Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு ரோட் ஃபேஸிங் எங்கே இருக்குது? இந்த இடத்துல வந்து மெயின் கேட் கொடுத்துருக்கோம். மெயின் கேட்டில் வந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்கில் ஒரு டாக்லேடு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து டாக்லேடு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் டோருக்குள்ளே வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு இந்த சைடு ஒரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்போவுமே வந்து இந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத், இது வெஸ்ட் அப்படிங்கிறனால சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹால்லேருந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் காமன் டாய்லெட் ஒன்று, அட்டாச்சு டாய்லெட் ஒன்று வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து சேம் ஆஸ் இந்த சவுத் ஈஸ்ட்டில் தான் வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இது ஈஸ்ட்டு, சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து வாஷிங் ஏரியா தனியாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஓடிஎஸ் மாதிரி வந்து ஒரு வாஷிங் ஏரியா ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ இந்த சைடு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு 40 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது. 20க்கு 40, அதாவது 800 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்க்கிங்கு. ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 7 அடி 3 இன்ச்சுக்கு 14 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஹாலோட டைமென்ஷன் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 12 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் 8 அடி 5 இன்ச்சுக்கு 11 அடி 7 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட்டு வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு. ஸோ கிச்சன் வந்து 8 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வாஷிங் ஏரியா 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து செகண்டரி பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து north சைடில் ஒரு விண்டோவும், ஹாலுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு செகண்டரி பெட்ரூமுக்கு இந்த சைடு வாஷிங் ஏரியா சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கும் வந்து வாஷிங் ஏரியா சைடில் ஈஸ்ட்டில் சைடில் வந்து விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த சைடு ரெண்டு பக்கம் வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து சவுத் சைடில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து ஹாலுக்கு north சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து north சைடில் இன்னொரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.